வணக்கம் தமிழர்களே, நான் உங்கள் இலங்கை பையன் அபி. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நாவற்குழி பாலத்தில் நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து நாவற்குழி பாலத்தில் வந்து மடக்கதவுகள் வந்து திறப்பட்டிருக்குது. என்னத்துக்காக திறந்துருக்காங்கன்னு சொன்னால் ஊர் மனைக்குள்ளே வந்து தண்ணியல் வந்து நிரம்பிட்டுது. அதோட வந்து வயல்வெளிகள்லேயும் வந்து தண்ணி நிரம்பினபடியாக வயல்களும் அழிஞ்சிருமன்றதுக்காக இப்போ அந்த மடக்கதவு வந்து கொஞ்சமாக திறக்கப்பட்டிருக்குது. அதுலேருந்து இப்போ நீர்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிற நிலையில் அங்கே வந்து மீ வீச்சு வலையில் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்து நிறைய ஆட்கள் வந்து வந்து நிற்கணும். அந்த காட்சியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில ஆட்கள் வந்து வீச்சு வலையில் மீன் பிடிச்சி அதை எடுத்துகிட்டு இப்போ வந்து வலையை வந்து இதன்னு இருக்கிறாங்க. மேலே நிற்கிற அண்ணன் மட்டும்தான் இப்போ வந்து வீச்சு வலையில் வந்து மீன் பிடிக்க போடாக்குது. அவர் தான் வலையை வீசுறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். பார்ப்போம் அவர் எப்படி வீசுறாருன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே நிற்கிற அண்ணன் வந்து வீச்சு வலையை வந்து வீச போகிறார். வீச்சு வலையை வீசிட்டு அவர் இப்போ அதை எடுக்கிறதுக்காக இறங்கி வந்து கொண்டிருக்கார். நாங்களும் கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி, அதுக்குள்ள மீன்கள் வந்திருக்கான்னு சொல்லி பார்ப்போம். அவர் கிட்ட கொண்டு வந்தால் தான் எங்களுக்கும் தெரியும், தூரத்தில் தெரியல. பார்ப்போம், கிட்ட வரைக்கும் தான் தெரியும் மீன் பிடிபட்டிருக்கு போடாக்குது பார்ப்போம். ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வலையில் மீன் பிடிபட்டிருக்க தெரியுது எங்களுக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவர் இங்கே கொண்டு வந்து கரையில் கொண்டு வந்து மீன் எடுப்பார். அப்போ பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா ச தெரியுது உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வலையில் பாருங்கள் எவ்வளோ மீன்கள் வந்து பிடிபட்டிருக்குன்னு சொல்லி தெரியுது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவர் வந்து இங்கால ஒரு ப நெட்டு மாதிரி ஒன்று வச்சுருந்துட்டு அதுக்குள்ளே வந்து பிடிபட்ட மீன்களை வந்து பெரிய மீன்களை பிடிபட்ட மீன்களை வந்து அதை எடுத்து எடுத்து அந்த கூடைக்குள்ளே போட்டு கொண்டிருக்கார். அந்த நெட் கூடைக்குள்ளே சின்ன சின்ன மீன்களும் வருது. அதில் அந்த மீனில் வந்து அவர் குளத்துக்கு விடுறார் திருப்பி, அது இனப்பெருக்கம் செய்யறதுக்காக. சின்ன மீன் விற்கலாத தோறமே வந்து அந்த மீனை குளத்துக்கே விடுறோம் சின்ன சின்ன மீன்களை. பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு ஐயா ஒரு ஆள் நிற்கிறார். அவரும் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக தான் வேலையை பார்த்து கொண்டிருக்கார், வேலையை போடுவோம்னு சொல்லி.
பாருங்கள், இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அந்த வலையில் வந்து மீன் சிக்கி இருக்குது. அதில் நின்று கொண்டு எடுக்கலானதுக்கு அந்த வலையை எடுத்து அந்த கம்பியில் கட்டி போட்டு இதுலேருந்து சின்ன சின்ன மீன்களை வந்து எடுத்து கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நின்று ஐயா வந்து வலையை போட்டுட்டார். அப்போ அவர் போட்டார் வந்து அவருக்கு இப்போ மீன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வலைக்குள்ளே. பாப்போம் அதுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து அந்த நிலத்தில் வந்து வலையல் சின்ன கல்லுகளுக்கு அம்பிட்டு அந்த வெளியே வலையில் எடுக்கிறார் ஐயா. ஐயா கொஞ்சம் நில ஐயா வந்து கொஞ்சம் நிலத்தர மாதிரி கீழே விழுந்துட்டார். அதுக்கப்புறம் ஆள் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டார். பார்ப்போம் அவர்கிட்ட மீன் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் வந்து அஞ்சு மணி ஆகிட்டுது. இந்த நேரம் கூட வந்து அவங்க வந்து மாலையில் கூட நின்று மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐயா வந்து மீனை பிடிச்சிட்டு வலையில் கொண்டு வரார். பார்ப்போம் அவர்கிட்ட வலைக்குள்ள எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லி. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிச்சி கொண்டு வந்த மீனெல்லாம் வந்து வலையோட கொண்டு வந்து ஒரு தன்னோட கூடை ஒன்று வச்சுக்க அந்த கூடைக்கெல்லாம் அந்த மீன் எல்லாத்தையும் போடுறார். அதே இந்த கா காணில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ம மடை இந்த மெட்ட பக்கம் வந்து தான் நான் இப்போ நிற்கிறேன். என்னத்துக்கான சொன்னால் இங்கே வந்து தூண்டியில் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறான்னு சொல்லி நான் பார்ப்போம்னு வந்தேன். ஆனால் வந்து தூண்டியில் வந்து பெருசாக வந்து மீன் படையில. அதை ஆனால் வீச்சு வலையில் போடுற மீனெல்லாம் வந்து இவைக்கு வந்து ஈஸியாகவே எடுபடுது. அதை விட இதில் இருக்க அந்த மடக்கதவுக்கு மேலே ஏறணும்னு சொன்னால் அதில் செக்யூரிட்டி கார்டு இருக்குது, அதை பார்க்க தெரியுது உங்களுக்கு இந்த காணொலியில். அந்த செக்யூரிட்டி கார்டு பெர்மிஷன் கொடுத்தா மட்டும் தான் ஏறலாம். எங்களுக்கு வந்து அந்த மெட்ட பக்கத்தில் இருக்கிற சைட்டில் வந்து மடக்கதவுண்ட க கேட் திறந்திருந்தபடியே நான் அதில் ஏறி நின்று எடுக்க காணொலி எடுக்கக்கூடிய மாதிரி எனக்கு இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.